ஆ, நடுவில் யாரா துணி வச்சது?
ஏய்
ஆ, கும்கியான யாரு?
ஜாம்.
ஓ, சேல்ஸ் மேனா? ஜாம்லாம் வேணாண்ணா, ஒரு ரெண்டு கெச்சப்பு.
அப்படியே ரெண்டு அப்பு. நேற்று என் தம்பிங்க ரெண்டு பேரையும் அடிச்சியாமே.
ஆமா, தோனி பத்தி தப்பா பேசினாங்க, அடிச்சேன்.
நான் கூட தான் தோனி ஃபேனு, அதுக்குன்னு அடிச்சிருவியா? ஒழுங்கா ஆடலன்னா ஆடலன்னு தான் சொல்ல முடியும். ஆ
ஏய் கண்ட்ரோல். நீ தோனி ஃபேன், நான் தோனி வெறியன்.
தோ பாடுறா, பொண்ணுங்களுக்கு கிரிக்கெட் பற்றி தெரியுமானே தெரில, இதில் தோனி ஃபேனா?
கேள்வியை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கவா?
நானே கேட்கிறேன்.
ம்,
ஒரு ஓவரில்
ஆறு பால்.
ஒரு மேட்சுக்கு
டி டுவெண்ட்டினா இருபது ஓவர், ஒன் டேனா ஐம்பது ஓவர், டெஸ்ட்டுக்கு ரெண்டு இன்னிங்ஸ்.
தோனியோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்கோரு?
பங்களாதேஷோட ஜீரோ, அதே டோர்னமெண்ட்ல ஏழு, அதுக்கப்புறம் பதினாலு.
தோனியோட ஹையஸ்ட் ஸ்கோர்?
நூற்றி எண்பத்தி மூணு not out ஸ்ரீலங்காவோட.
தோனியோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி?
பாகிஸ்தானோட நூற்றி நாற்பத்தி எட்டு.
தோனியோட சிக்னேச்சர் ஷாட்?
ஹெலிகாப்டர்.
தோனியோட ஒய்ஃப் பேரு?
சாக்ஷி.
பொண்ணு பேரு?
ஜீவா.
தோனியோட கேப்டன்சியில் வின் பண்ண முக்கியமான டோர்னமெண்ட் சொல்லு.
ரெண்டாயிரத்தி ஏழில் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப், ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐபிஎல், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப், ரெண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் ட்ராஃபி.
Oh my God,
ஆமாம், இவ்வளோ கேட்குறியே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். தோனியோட ஃபர்ஸ்ட் பைக் பேர் சொல்லு.
R X hundred.
Yamaha R D three fifty. ம், உனக்கு தோனி வெறும் கிரிக்கெட்டர், எனக்கு அதுக்கும் மேலே. எப்ப பாரு டிவி. ஏய், என்னடி ஆச்சு, எதுக்கு அழுவுற? சிஎஸ்கே தோத்துருச்சுமா. ஏய், அவங்களாம் காசு வாங்கிட்டு விளையாடுறவங்கடி, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு வா சாப்பிடலாம். தோனி அவுட் ஆயிட்டாருமா. அவனும் காசு வாங்கிட்டு தானே விளையாடுறான். என்னடி அத்தா சொன்ன? தோனி யார் தெரியுமா? எங்க தலை. அப்படி தோனி உனக்காக என்ன பண்ணிட்டாருன்னு நீ கேட்கலாம். எனக்காக தோனி ஒன்றும் பண்ணலதான், ஆனா நான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயம் ரொம்ப நிறைய இருக்கு. எல்லா நேரத்திலயும் பதட்டப்படாம ரொம்ப கூலா இருப்பாரு. என்னதான் சீனியர் பிளேயர் டீமுக்கு வேணான்னு யங் பிளேயர்ஸை மேஜரா இறக்குனாலும் தான் எடுத்த டெசிஷன் கரெக்ட்னு வேர்ல்ட் கப்பை வின் பண்ணி காமிச்சாருமா கேப்டன் தோனி. தோனி நினைச்சிருந்தா டாப் ஆர்டர்ல கரியர் ஸ்டார்ட் பண்ண மாதிரி எல்லா மேட்ச்லயும் விளையாடி ஹை ஸ்கோர்ஸ் அடிச்சிருக்க முடியும். ஆனா மத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு பேட்ஸ்மேன் லிஸ்ட்லயே லாஸ்டா வந்து நின்னு டீம் வின்னிங் மட்டுமே ஒரே குறிக்கோளா வச்சுக்கிட்டு விளையாடினவர் எங்க தலை தோனி. செல்ஃப் கேம் விளையாடினது இல்ல, செல்ஃபிஷா யோசிச்சது இல்ல. அதனாலதான் கேப்டனா டீம் ஃபார்முக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு அந்த பேர் வேணான்னு சொல்லி கேப்டன்ஷிப்பை கோலி கொடுத்துட்டாரு. டீம் எப்ப ஜெயிச்சாலும் டீம் எஃபர்ட்னு கெத்தா மாற தட்டுறது எங்க தலை தோனி தான். டீம் தோத்துட்டா தன்னாலதான்னு பழி ஏத்துக்கிறதும் எங்க தலை தோனி தான். நீ சொல்ற மாதிரி பணம் வாங்கிட்டு விளையாடுறவங்க பண்றதை எங்க தலை தோனி பண்ண மாட்டார். ஏன்னா அவர் தலை தோனி, தெரிஞ்சுக்கோ. ம் சரி சரி, ரெண்டு இட்லி எடுத்து வச்சு கொண்டாடுறேன். என்ன சொல்ற இவ? தோனி மாதிரி எவ்வளோ சோகம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம கூலா இருந்தேன்னா அன்னைக்கு வேர்ல்ட் கப் மேட்ச்ல தோனி ரன் அவுட் ஆகி கண்ணு கலங்கினப்போ.